சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டனை அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சொல்லிட்டேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க. ம், சாப்பிடுங்க. இங்கேருந்து அங்கே தான் வரேன். போதுமா? வயிறு ரொம்பிடுதா? தண்ணி குடிக்கிறீங்களா? என்னாச்சு? என்ன பண்ணுறீங்க? மாவு என்னம்மா பண்ணுறீங்க? என்னம்மா பண்ணுறீங்க? ஊஞ்சலில் உட்காச்சிக்கணுமா? உட்காருங்க வாங்க. ஆ, ஆட்டவா? ஊஞ்சல் ஆட்டவா? ஆ, ஆட்டவாம்மா? விளையாடிண்டே பாடுற சாப்பிட்றீங்களா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓகே ஓகே ஓகே, சாப்பிடுங்க. கை சாப்பிட்றதுக்காக எடுத்துகிட்டு வந்தேன்னா மேலே பட்டுடுத்து, தெரியாத பட்டுடுத்து. நீங்கள் தொட்டா சொன்னீங்கய்யா? ஆ, ஏம்மா சாப்பிடு. மம்மு சாப்பிட்றீங்களா? ம், ஓம் பிடி காலி என்னோட மம்மு சாப்பிட்றீங்களா? ஆ, சூடாக மம்மு தரேன். உங்களுக்கு தச்சு மம்மு வேணுமா? சரி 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 சரி, ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. யாரும் இல்லை.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? ம், என்னம்மா? வரீங்களா? ஹாய். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, இவங்கள சொன்னேன். போதுமா? போதுமாம்மா?